காணும் பொங்கலை ஒட்டி சென்னை மெரினா உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பொங்கல் பண்டிகை ஒட்டி வரும் காணும் பொங்கல் என்று இன்று கொண்டாடப்படுகிறது. இதையடுத்து மக்கள் அனைவரும் சுற்றுலா தலங்களில் ஒன்று கூடுவர். சென்னையின் மிக பிரதான பொழுதுபோக்கு இடங்களில் ஒன்றான மெரினா கடற்கரைக்கு ஏராளமான மக்கள் வரும் நிலையில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நகரின் முக்கிய இடங்களிலிருந்து கடற்கரைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் நிலையில் போலீஸ் சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய இணை ஆணையர் பாலகிருஷ்ணன், கடலில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றார். பதினைந்து காவல் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த பாலகிருஷ்ணன், மாற்றுத்திறனாளிகள் கடல் அருகே சென்று வரும் வகையில் இரு ஜிப்சி வாகனங்கள் காந்தி சிலை மற்றும் உழைப்பாளர் சிலை பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்றார். எம்ஜிஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். எம்ஜிஆரின் பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் இனிப்புகளை வழங்கினார். அதிமுக தலைமை அலுவலகத்தில் தொண்டர்களிடம் மனுக்களை பெறுவதற்கான ஐந்து பேர் கொண்ட குழுவை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி துவங்கி வைத்தார். அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி, முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன், கே பி முனுசாமி மற்றும் வைத்திலிங்கம் ஆகிய ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைத்துள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்தார். நிகழ்வின் நிறைவாக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர் வழங்கினர். எம்ஜிஆரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி அவரது உருவம் பொறித்த சிறப்பு நாணயத்தை சென்னையில் முதல்வர் பழனிசாமி வெளியிட்டார். எம்ஜிஆர் பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழக அரசின் சார்பில் சென்னை எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள அவரது சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்ட உருவப்படத்திற்கு முதல்வர் பழனிசாமி, துணை முதல்வர் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
பாரத் ரத்னா புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவம் பதித்த சிறப்பு நாணயங்களுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் மற்றும் விழா மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களும்.
தொடர்ந்து நூற்றாண்டு விழா நிறைவாக உருவம் பொறித்த சிறப்பு நாணயத்தை முதல்வர் வெளியிட்டார். சென்னை காமராஜர் சாலையில் எம்ஜிஆர் நூற்றாண்டு நினைவு வளைவு திறக்கப்பட்டது. கடந்த ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் எம்ஜிஆர் நூற்றாண்டு நிறைவு விழா நடைபெற்றது. இதில் சென்னை மெரினா கடற்கரை அருகே எம்ஜிஆர் நினைவு வளைவு அமைக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. காமராஜர் சாலையில் இரண்டு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் இந்த நூற்றாண்டு வளைவு அமைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
ஆனால் இந்த வளைவிற்கு தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் தினேஷ்குமார் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் கட்டுமான பணிகளை செய்து முடிக்கலாம் என்றும் விழா நடத்தாமல் எம்ஜிஆர் நூற்றாண்டு நினைவு வளைவை திறக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தது. இதன் காரணமாக எம்ஜிஆர் பிறந்த நாளை முன்னிட்டு விழா ஏதுமின்றி இன்று அதிகாலை திரைகள் அகற்றப்பட்டு எம்ஜிஆர் வளைவு திறக்கப்பட்டது. மேகாலயா நிலக்கரி சுரங்கத்தில் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக சிக்கியுள்ள பதினைந்து தொழிலாளர்களில் ஒருவரின் உடல் தற்போது மீட்கப்பட்டுள்ளது. மேகாலயாவின் கிழக்கு ஜெயின்டியா மலைப்பகுதியில் சட்டவிரோதமாக நிலக்கரி சுரங்கங்கள் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி இந்த பகுதியின் லைத்தே நதிக்கரை ஒட்டி இருக்கும் இருநூறு அடி ஆழ சுரங்கத்தில் பதினைந்து தொழிலாளர்கள் பணியாற்றி வந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக சுரங்கத்திற்குள் வெள்ள நீர் சூழ்ந்ததில் அவர்கள் அனைவரும் அங்கேயே சிக்கிக் கொண்டனர். நிலக்கரி சுரங்கத்திற்குள் சிக்கிய தொழிலாளர்களை மீட்க கடந்த முப்பத்தி ஐந்து நாட்களாக தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு தொழிலாளர் ஒருவரின் உடல் இன்று மீட்கப்பட்டுள்ளது. இருநூறு அடி ஆழத்திலிருந்து அவரின் உடல் மீட்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்களை தேடும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. காணும் பொங்கலை ஒட்டி சுற்றுலா தலங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. சென்னை கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்காவில் குடும்பம் குடும்பமாக மக்கள் வருகை தந்துள்ளனர். இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் பாண்டியராஜிடம் கேட்கலாம். பாண்டியராஜ், காணும் பொங்கலை ஒட்டி போலீசார் தரப்பில் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
அஷ்லி, பொங்கல் பண்டிகையின் மிக முக்கியமான கடைசி பண்டிகையான kaanum pongal தங்களுடைய உறவினர்களையும் நண்பர்களையும் பொதுவான ஒரு இடத்தில் சந்தித்து தங்கள் குடும்பம் குடும்பமாக கூடி கழியக்கூடிய இடம்தான் நாள்தான் kaanum pongal. சென்னையின் மிக முக்கியமான சுற்றுலா தலங்களான மெரினா பீச் மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மட்டுமல்லாமல் சிறு அதிக அளவில் வரக்கூடிய கிண்டி சிறுவர் பூங்காவில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடும்பம் குடும்பமாக மக்கள் தற்பொழுது இங்கே வந்து தங்களுடைய குடும்பத்தோடு குடும்பத்தோடு வந்து வீட்டில் சமைத்த உணவை பரிமாறிக்கொண்டு தங்கள் நண்பர்களோடும் உறவினர்களோடும் இங்கே உற்சாகமாக தங்களுடைய இந்த காணும் பொங்கலை கொண்டாடி வருகிறார்கள். தற்போது கூட இங்கே பார்க்கலாம், இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்க சிறுவர்களுக்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பூங்காவில் சிறுவர்களும் அவர்களுடைய சிறுவர்களுடன் வந்திருக்கிறவர்களும் உற்சாக பெருக்குடன் மிகுந்த மகிழ்ச்சியோடு விளையாடி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். சென்னை போன்ற ஒரு பெருநகரங்களில் பெருநகரங்களில் இருக்கக்கூடிய அந்த வேலை பளு மற்றும் ஒரு நகரமயமாதல் வாழ்க்கையில் இடையின் இடையே இது போன்ற ஒரு தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பாரம்பரிய விழாக்களின் போது விழாக்களின் மூலமாக தங்களுடைய உறவினர்களையும் நண்பர்களையும் ஒன்றாக தேடி இங்கே வரக்கூடிய மக்கள் ஒன்றாக உற்சாக பெருக்குடன் கொண்டாடுகின்றனர். குறிப்பாக இங்கே வரக்கூடிய குழந்தைகள், ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஒருவேளை கூட்டத்தில் தவறவிட்டாலோ அல்ல கூட்டத்தில் தவறிவிட்டாலோ அவர்களுடைய பெற்றோர் மற்றும் அவர்களுடைய உறவினரை தொடர்பு கொள்வதற்காக அந்த குழந்தைகளினுடைய முதுகுகளில் இங்கே இருக்கக்கூடிய கிண்டி சிறுவர் பூங்கா மற்றும் காவல்துறையின் சார்பில் ஒரு பிரத்யேகமாக ஒரு ஸ்டிக்கரானது அவர்களுடைய சட்டை சட்டையில் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதில் அவருடைய பெற்றோருடைய பெயர் மற்றும் தொலைபேசி எண்களானது அதில் எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள், பெண்கள் அதிக அளவில் இங்கு வரக்கூடிய பகுதி வரக்கூடிய என்பதனால் திருடர்கள் உள்ளிட்ட ஜ திருடர்கள் உள்ளிட்ட ஒரு பிரச்சனை ஏற்படலாம் என்பதன் காரணமாக கூட போலீசார் இந்த பூங்காவினுடைய பல்வேறு பகுதிகளிலும் அங்காங்கே கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்தும் கண்காணிப்பு பணிகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதே போல பூங்காவில் இருக்கக்கூடிய வனத்துறை வனத்துறை ஊழியர்களும் கூட இங்கே இருக்கக்கூடிய பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிறுவர்கள் பார்க்கலாம், உற்சாகப்பெருக்குடன் இருக்கக்கூடிய ஊஞ்சல்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய விலங்குகளை பார்த்து ரசித்த வண்ணம் இருக்கார். தற்போது கூட நம்மிடம் ஒரு சிறுவன் இருக்கார், அவரிடம் கேட்கலாம். தம்பி, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? இன்னைக்கு கடைசி நாள், உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த நாள்?
கார் பக்கத்து சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு. எங்க இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
கார் பக்கத்துல இருந்து.
காரப்பாக்கம். யாரெல்லாம் வந்திருக்கீங்க? இங்க எப்படி இருக்குது இன்னைக்கு காணும் பொங்கல்? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் மட்டும்தான். எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா.
ஆஷ்லி கேட்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடும்பம் குடும்பமாக மக்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். கிண்டியினுடைய சென்னையுடைய பிரசித்தி பெற்ற கிண்டி சிறுவர் பூங்காவில் தற்பொழுது தங்களுடைய அந்த காணும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடி வந்து கொண்டிருக்கின்றனர். ஆஷ்லி.
நிச்சயமாக பாண்டியராஜ், காணும் பொங்கலை ஒட்டி தற்போது கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்காவில் ஏராளமான குடும்பத்தினர் தங்களுடைய குழந்தைகளுடன் இன்றைய தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் அவர்களுடைய பதிவுகளையும் பதிவு செய்தீர்கள். மேலதிக தகவலுக்கு மீண்டும் இணையலாம். தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.